என்ன இந்த பஞ்சு கிழவி இன்னும் வராமல இருக்கா? எங்க போனான்னு தெரியல. அவ மருமக எதாச்சும் வேலை சொல்லிருப்பாளோ? ஏ பஞ்சே பஞ்சே, காது கேக்குதா இல்லையாத உனக்கு? கொஞ்சம் வாயேன். இவர் எதுக்கு ஃபோன் பண்றாரு? சின்னவா இருக்கும். அட்டன் பண்ணுவோமா? சரி வேண்டாம், அட்டன் பண்ணா சும்மா எதையாச்சும் சொல்லிட்டே இருப்பாரு. நம்ம டிவி பார்ப்போம். இப்பதான் நம்மளே வந்து படுத்தோம், அதுக்குள்ளே ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். ம், நீங்க என்ன என்ன பண்ணீங்க? என்ன ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறீங்களா? நீங்க மறைச்சி நீங்களே வச்சுக்கோங்க. உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். நீங்களே என்னை தேடி வருவீங்க. ஆமா, என்கிட்ட வந்து அனு என்னை மன்னிச்சிருன்னு சொல்லுவீங்க. பாருங்க, ஷிஃப்ட்ல பேசுனீங்க என்ன? ம், உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் என்ன திட்டு வாங்க வச்சுட்டீங்களே? ஆமா, ஆளை பாரு ஆளை. சரி, நம்ம டிவி பார்ப்போம். ஃபோன் தான் எடுக்க மாட்டேன்னு தெரியுதுல, எதுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு தான் தெரிய மாட்டேங்குது. ரகு, நானும் ஃபோன் எடுக்க மாட்டேன். நீங்களா வந்து என்கிட்ட உண்மையை சொல்ற வரைக்கும். ஆமா, குழந்தை விஷயத்துல என்ன உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களே நீங்க. உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க என்கிட்ட மறைக்கிற அளவுக்கு இருக்கீங்க. ஏன் சொன்னாதான் என்ன குறைஞ்சு போயிருவீங்களா என்ன?
மவளே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். ஒருத்தன் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஃபோனை எடுக்க மாட்டேன் அப்படிதானே? உன்னை இன்னைக்கு சும்மா விட்டுற மாதிரி இல்லடி. இரு, உன் அம்மாக்கு ஃபோன் பண்றேன். ஹலோ, ஆ நான் ரகு பேசுறேன்.
ஆ சொல்லுங்க தம்பி, என்னாச்சு? எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையாப்பா? எதனா வேணுமா? என்னப்பா என்னாச்சுப்பா?
அம்மா ஒரு ரகம், பிள்ளை ஒரு ரகம். ஐயோ, அவ பேசவே மாட்டேங்கிறா. இவங்க ஃபோன் எடுத்த உடனே பேசிக்கிட்டே இருக்குங்க.
என்னதுப்பா புரியல?
ஆ அது எதுவும் இல்லை ஆண்டி. ஆ அனு உங்க கூடயே இருக்கா? அவங்க கூட இருந்தா கொஞ்சம் கொடுக்குறீங்களா? அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அனு ஃபோன் பண்ண எடுக்கல. ஆ, அதான் காலையில மாத்திரை எல்லாம் போட்டாலாம் சாப்பிட்டாலான்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன். இப்போ ஓகே தானே அத்தை அனு?
அப்படியாப்பா, அனு மேலதான் இருக்கா. மேல இருந்து அடிக்கடிக்கு கீழே இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டேன், அவ மேல இருக்கா. ஒரு நிமிஷம் லைன்லயே இருங்கப்பா, என்ன கூட்டிட்டு போய் கொடுக்க.
கூட்டிட்டு போறீங்களா? என்னத்த கூட்டிட்டு போப் போறீங்க?
இல்லப்பா, எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்றதா அப்படி சொல்லிட்டேன்ப்பா.
ஆ சரிங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே போங்க.
ஆ சரிப்பா. அனுமா, அனு, அனு, அம்மா மேலதான் இருக்கே, வாங்க. என்னம்மா என்னாச்சு? தள்ளி வா, டிவியை மறக்காத. ஏடி, இந்த டிவியா முக்கியம் உனக்கு? மாப்பிள்ளை லைன்ல இருக்காரு, இந்த பேசு. சும்மா அவரா லைன்ல இருக்காரு, நீ அட்டன் பண்ண, போனை கட் பண்ணு. ஏன் டி மாப்பிள்ளை லைன்ல தான் இருக்காரு, பேசு. சும்மா போனை கட் பண்ணுன்னு சொல்றலமா? போனை கட் பண்ணணுமா? ஐயோ அம்மா, என்ன டீ என்ன?
ஹலோ ஹலோ, போனை கட் பண்ணவ சொல்ற குட்டச்சி, உனக்கு இருக்கு இருடி. ஹலோ ஹலோ
அம்மா நான் இல்லைன்னு சொல்லு. அடி லூஸ் பயவுல, அந்த பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு இருக்கியா, அப்புறம் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? நீ இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறேன். நீ மேலதான் இருக்கேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்தா இந்த போன் எடுத்து ஹலோன்னு சொல்லு. மாப்பிள்ளை எதுவும் உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு. இந்தா பேசு. சும்மா சொல்ற கேளுமா, வேண்டாம் போன் எடுத்துட்டு போ. இது பேச சொல்றாளா? இம்மா வேண்டாம்மா விடுமா என்ன. யாம் டி என்னாச்சு?
ஹலோ ஹலோ அத்தை.
ஆ சொல்லுங்க தம்பி. இந்த இங்கதான் இருக்கா. அவ கூச்சப்படுறா உங்ககிட்ட பேசுறதுக்கு. அவளை ஒன்னும் தெரியாம வளர்த்துட்டேன் பாத்தீங்களா, அதான் கல்யாணம் ஆயிருக்கிறது கூட மறந்துட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுறா போல. ஏட்டி போனை எங்க வச்சா? மாப்பிள்ளை உனக்கு அப்பா அம்மா வச்சு போன் பண்ணிக்கிட்டே இருக்காராம்.
யாரு இவ கூச்சப்படுறா? அதை நான் நம்பணும். அட போங்க அத்தை, இவ இருக்காளே குட்டச்சி. சரிங்க அத்தை, அவ போன் எடுக்கல, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவ நல்லா இருக்கானா எனக்கு ஓகே தான். எனக்கு வேலை இருக்கு, நான் கட் பண்றேன்.
ஹலோ மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்து பேச போனையே கட் பண்ணிட்டாரு. ஏன் டி அந்த மனுஷன் உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆசையை தானே போன் பண்ணிருக்காரு. பேசினா உனக்கு என்ன கேடுன்னு கேக்குறேன். ஆ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கவே, இல்ல அம்மா வீட்லயும் இருக்கலாம்னு நினைச்சிட்டியா நீ? உனக்கு ஒன்னும் நான் பாரமெல்லாம் இருக்க மாட்டேன், போயிருவாட்டம். ஆமா இவ்வளவு பாரமா இருக்குன்னு சொன்னாங்க. இவ்வளவு நாள் வளர்த்தி ஆளாக்கி இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு பாரம் தெரியல. இவ வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் இங்க கிடக்கிறதே எனக்கு பாரமா இருக்கும் போல. பொடி கூறு கெட்டவள, புருஷனுங்க பொண்டாட்டியை காணும்னு தேடுறதெல்லாம் ரொம்ப பெரிய அதிசயம். ஆமா உன்னை அந்த மாதிரி தேடி வரானே, அவனை எந்த அளவுக்கு நம்ம அந்யோன்யமா இருக்கணும் அந்த அளவுக்கு கூடவா கூறு இல்லாம இருக்க நீ பேச வேண்டியதானே. ஆமா போனை எங்க வச்சா? இங்கதான் இருக்கு. அப்ப அவரு போன் பண்றதை பார்க்க தானே செஞ்சிருக்கானே. ஏமா உனக்கு சொன்னாலாம் புரியாது, நீ சும்மா என்ன டார்ச்சர் பண்ணாம விடு. ஆஹ் அதுவும் இல்லாம எனக்கு நாளைக்கு முத்துமாரி ஃபங்க்ஷன் இருக்குல்ல, பிளவுஸ் லூஸ் ஆயிட்டு அந்த பிளவுஸ் டைட் பிடிக்கணும். வா போயிட்டு நம்ம உமா அக்கா கிட்ட சொல்லி டைட் பிடிச்சிட்டு வருவோம். ஒரே ஒரு லைன் போட்டா போதும். ஆமா டீ ஆமா, எல்லாரும் மாசமா இருக்கும் போது உடல் நல்லா வீங்கி போய் தையல் பிரிப்பாங்க. நீ மட்டும் மெலிஞ்சு மெலிஞ்சு போய் டைட் பிடி எடுத்துட்டு வா போவோம். அந்தால ஆளை பாரு, எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கா. மாப்பிள்ள ஆசையா போனை பண்ணா பேசுவாளா, அதை விட்டுட்டு கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காளாம். கோவத்துல இப்படியே உட்காந்துக்கிட்டு இரு, அவன் வேற ஒருத்தையும் தேடி போயிடாமே. ஆமா அதெல்லாம் என்னுடைய ரகு போக மாட்டாரு, நீ போ. ஆமா டீ ஆமா, இப்படியே நீ கனவு கோட்டை காட்டிக்கிட்டு இரு. இங்கன இருந்துகிட்டு அவரு போன் பண்ணும் போது பேசுறதுல, வீட்டுக்கு வந்தா மூஞ்ச கொடுத்து பேசுறதுல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ இங்க வந்து ஒரு வாரம் ஆகுது, நானும் சரி பிள்ளை இப்ப போயிரும் சமாதானமாயி அப்பனை போயிரும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அவர்கிட்ட மூஞ்ச கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. ஆமா இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல பாத்துக்கானு. ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே கையோட கிளம்பி உன் மாமியார் வீட்டுக்கு போற வழியை பாரு. அப்ப நான் இங்க இருக்கிறது உனக்கு பாரமா இருக்கு அப்படிதானே? ஆஹ் பாரமா இருக்கு, பாரமா வந்துட்டான். இவன் சொல்லிட்டு போ. ஆமாட்டி அப்படிதான் இருக்கு, போதுமா? ஒருவேளை அம்மா சொல்ற மாதிரிதான் கோவப்பட்டுட்டு கட் பண்ணிட்டாரோ. இப்ப என்ன பண்றது? நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. சரி ஓகே, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். எட்டி அந்த பிளவுஸ் எடுத்துட்டு கீழே வா. ஆ சரிம்மா.
குட்டுச்சி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். போனை பக்கத்துலயே வச்சுக்கிட்டு போன் எடுக்க மாட்டேன்ட்டேன். சரி அது கூட விடு, உன் அம்மா கிட்ட சொல்லி அந்த போனை எடுத்துட்டு வர சொல்லி உன்கிட்ட கொடுக்க சொல்லி இவ்ளோ பண்ணி, ஆனா நீ என்கிட்ட பேச மாட்ட அப்படித்தானடி? உன்ன இருடி, இதோ நேர்ல வரேன் இரு. நான் அந்த வழியா தானே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். சரி உன்னை பார்த்துட்டு போலாமே, வெளியே வந்து நில்லு, நேரமாச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசிட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா நீ பண்ண வேலைக்கு இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி கூட்டுச்சி. இதோ வரேன் இருடி.
அம்மா கொஞ்ச நேரம் வெத்தலை பார்த்து தான் கேட்டேன், அதுக்குன்னே வீட்டுக்குள்ள முடிஞ்சுக்கிட்டு இருந்துருவா போல. மருமவள கொஞ்சம் நான் விடுமா ஏன் பாட்டியம்மாவ? என்னவ என்னத்துக்கு இப்படி காத்து கத்து கட்டிக்கிட்டு இருக்கிற? ஆ இல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்படி கத்திக்கிட்டு கிடக்கா? வா இங்க வந்து உக்காரு. ஆமா வெத்தலையை வாங்கிட்டு வர சொன்னே, வாங்கிட்டு வரலையா? ஆமா வெத்தலை மட்டும்தான் ஒரு கேடிப்போம். நானே அங்க நீ இங்க நீ வயிற்று சுத்திக்கிட்டு கிடக்கேன், வெத்தலை வாங்கிட்டு வரணுமா வெத்தலை? யாமட்டி ஏன் இவ்வளவு கோவப்படுறா? உக்காரு இங்க உக்காரி வா. என்ன உனக்கு பிரச்சனை? ஆ உனக்கு வேலை வெட்டி இல்லையோ? உன் மருமவ எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டான்னு நினைச்சுக்கிட்டு நீ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கியோ? ம் நீ தான் நினைக்கணும். அவ செஞ்சும் கொடுக்க மாட்டா, சொஞ்சும் கொடுக்க மாட்டா. நீ வேற ஒரு வேலைக்கு கொள்ள மாட்டேங்க. அந்த மலை மாடி ஊரை ஊரை சுத்திக்கிட்டு வருமே தவிர ஒரு வேலையும் செய்யாது. நான் தான் இப்ப அதுல கடந்த பாத்திரத்தெல்லாம் வேலைக்கு போட்டுட்டு இங்கே வந்தேன், வாயெல்லாம் நம நமேன்னு வருது. சரி உன்கிட்ட ஒரு வெத்தலை பாக்க வாங்கிட்டு போவோமேன்ட்டு வந்தேன். நீ என்னன்னு எப்படி கோபப்படுறா? என்னாச்சு? ம் என்னத்தன்னு சொல்லு. வீட்டு வேலையை ஒண்ணும் செய்ய மாட்டேங்க. அந்த நாளும் கூட சேர்ந்துக்கிட்டு இங்கன போறேன் அங்கன போறேன்னு சொல்லிட்டு சுத்திட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன் பஞ்சு இப்படி கோபப்பட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உன் மருமவ ராணி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாளே, எல்லா வேலையும் இழுத்து போட்டுல செய்வா. செல்லத்தாயி அவ இழுத்து போட்டு செய்வா தான், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு தான் உன் மருமவ இருக்காளா, அவளோட அண்ணன் பொண்ணுக்கு நாளைக்கு போல வளகாப்பான். அதான் இன்னைக்கு அந்த லட்சுமி அம்மா வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கன போயிட்டு பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுல பிள்ளைங்களுக்கு சோத்தை கட்டி கொடுத்துட்டு அப்படியே அங்கன இங்கனே பாத்திரத்தை போட்டுட்டு போயிட்டா. ஒரு வேலையும் செய்யல. அதான் சோறு பங்கி இருக்குல்ல, அப்புறம் என்ன சோத்தை திங்கிட்டு படுக்க வேண்டியதானே? முடிஞ்சா செய்யி, இல்லைன்னா அவந்தால போட வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி உட்காந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற? சரி சல்ல தாயி, அது மட்டும் விஷயம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? அது மட்டும் விஷயம் இல்லடி. அதுவும் இல்லாம இந்த அனு பொண்ணையும் கூட்டிட்டு வந்து இங்க அவன் புருஷங்காரன் விட்டுட்டு போயிட்டானா. அட கடவுளே, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தானே, சண்டைக்கு கூட அந்த அளவுக்கு வந்து நிக்காது. சண்டைன்னு சொன்னாலே பத்தடி தூரத்துக்கு போய் நிக்கும். அந்த பிள்ளைய அந்த பையன் கூட்டிட்டு வந்து அவன் அம்மா வீட்டுல விட்டுட்டு போயிட்டான். எடி கூறு கெட்டவள, ஏதாச்சும் தெரியுமா இல்ல அரை குறையா கேட்டுட்டு வந்து என்கிட்ட ஓலையிட்டு இருக்கியா? எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். நேத்து அவ அம்மா கறியா அவ வீட்டுக்கு போயிருக்கா. அங்கே ஏதோ பெரிய பிரச்சனை வந்துட்டு அவ மாசமா இருக்காளா, அவளுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி எல்லாமே சொன்னாங்களா? ம் அப்படி எல்லாமே தான் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் புருஷங்காரன் இங்க கொண்டு வந்து விட்டுட்டானா. உனக்கு யாரு சொன்னா இதெல்லாம்? ஆ எனக்கு யார் சொன்னாலா? என் மருமவன் நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. அதுவும் இல்லாம அவ அம்மா கறி நேத்து கோவில்ல விழுந்து விழுந்து கதறி கதறி அழுவுறா. என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டே, என் குழந்தைக்கு இப்படி ஆயிட்டே, என் பிள்ளை இப்பதானே சந்தோஷமா இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லி பிள்ளை நல்லபடியா பிறந்துடணும் அப்படி இப்படின்னு. நல்லா கர்ப்பம் தாங்குற அளவுக்கு கர்ப்ப பையில சக்தி இருந்தா தானே பிள்ளை பிறக்கும். கடவுள்கிட்ட வேண்டனா மட்டும் கொடுத்துருவானா என்ன? அதுவும் சரிதான். ஹம், ச்சே, அந்த பிள்ளை இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ அம்மா கறி அப்பமா வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா என்ன? ஆமா பாத்தியா? ம், இப்ப குழந்தை பிறக்கே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்களோ? அப்படிதான் எனக்கு ஒரு ஆளு சொல்லிச்சு பாத்துக்கோ. ஆனா அது உண்மையா பொய்யான்னு தான் தெரியல. அதை இப்படி நம்மளும் கேட்க முடியும் போயிட்டு. ஏற்கனவே அவ ரோதனையில கிடப்பா. சரி நம்ம இதையும் கொஞ்சம் கேட்க போய் அவ மனசு வருத்தத்துல தானே இருப்பா. சரின்ட்டு நானும் கேட்கல பாத்துக்கோ.
என்னடா மச்சான் இப்படி பாத்துக்கிட்டே இருக்க? நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்புலாம் பண்ணலையே. கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்தேன், அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா என்ன? டேய் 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 டேய், டேய் நல்லவனே, ரொம்ப அளக்காதடா, ரொம்ப அளக்காத. கட்டின பொண்டாட்டிக்கு கிஸ் பண்றதெல்லாம் தப்பு இல்ல. ஆனா அவ உன் கூட சண்டை போடணும்னு வந்த நேரத்துல கிஸ் பண்ண பாரு, அதுதான்டா தப்பு. அது எப்படிடா மச்சான் மத்த நேரத்துல போய் நார்மலா பேசுன்னு சொன்னா கூட உன்னால பேச முடியல, இதை கிஸ் பண்ண சொன்னா மட்டும் உடனே இல்ல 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 நான் சொல்லவே இல்ல, சாரா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அது எப்படி அதெல்லாம் மட்டும் தானா வருது உங்களுக்கு? டேய் என்னடா நீ எப்படி சொல்ற? அவ லப லப லபலாம் கத்திக்கிட்டே இருந்தா, அவ வாய் அடக்குறதுக்கு எப்படின்னு தெரியல, அதான் அதனால உன் வாயை வச்சு அவ வாயை அடக்கிட்ட அப்படிதானே? சி அசிங்கமா பேசாத. அப்படிலாம் இல்ல, லைட்டா ஒரு கிஸ் கொடுத்தேன், அப்ப சைலண்ட் ஆயிட்டான். ம் சரி, கொடுத்து தான் கொடுத்தேன், அப்புறம் எதுக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? உன் வீட்டுக்கு போக வேண்டியது என்ன? ரெண்டு நாளா இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க, என்ன கதை? ஆ டேய் அவளை பாக்குறதுக்கு பயமா இருக்குடா. நான் ஏதோ வேகத்துல பேசிட்டு முத்தம் கொடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு போனா அதை கேப்பா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல, மறுபடியும் ஆரம்பிச்சிருவாடா. நீ ஏதாச்சும் சொல்லுடா மச்சான், நீ பேசுனா கொஞ்சம் சமாதானம் ஆயிருவல்ல, அதான். ஆ அப்புறம் வேற என்ன பண்ணணும் சொல்லுங்க. உங்களுக்கு மாமா வேலை பாத்துருக்கு, இல்ல வேற என்ன வேலை எல்லாம் பார்க்கணும்னு சொல்லுங்க, எல்லா வேலையும் பாக்குறேன் இதுக்கு மேல. மச்சான் டேய் மச்சான் மச்சான்ட்டு மாமா வேலையை பார்க்க வைக்கிறாரா நீ? டேய் சரி கிஸ் கொடுத்தல, அப்படியே எதையாச்சும் சொல்லி சமாளிக்க வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு ரெண்டு நாள் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கே எதுக்கு? என்னையும் தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறதுக்கா? ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல அதானே? இப்பதான்டா தெரியுது. இன்னும் மூணு நாள் இரு மூணு நாள் இருன்னு சொன்னேன், மூணு நாள்ல நல்ல வேலையை பார்த்துட்டு வந்திருக்கடா. அவன் உன் பக்கத்துல வந்தாலே பயமா இருக்கு, முறைக்கிறா திட்டுறா அப்படிங்கிற, ஆனா கிஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்துருவேன் அப்படிதானே? டேய் அதையும் சொல்லாதடா, ஏதோ அன்னைக்கு ஒரு வேகத்துல கொடுத்துட்டேன், அதுக்காண்டி அதையும் சொன்னா எப்படி?
அது வந்து சரி, அதெல்லாம் விடு. ஆமா, அவ கூட ஒர்க் பண்றவனை போட்டு அந்த அடி அடிச்சு வச்சிருக்கியே எதுக்கு? அவனே ஒரு டாக்டர், அந்த டாக்டருக்கே ட்ரீட்மெண்ட் பண்ற அளவுக்கு நீ அடிச்சிருக்கியே எதுக்கு? ம் சொல்லு. டி, நீ முட்டாள் மாதிரி பேசுற. அத சொன்னல, என் பொண்டாட்டிய பார்த்தாலாம் இல்ல, நினைச்சாலே அடிப்பேன். அவன் பார்த்த பார்வையிலேயே எனக்கு தெரியும் அவன் எந்த மாதிரி பார்த்தான்னு சொல்லி. ஏண்டா பசங்க நம்மளுக்கு தெரியாதா பசங்க கண்ணு எந்த மாதிரி பார்க்கும்னு சொல்லி? சொல்லு, எந்த மாதிரி பார்க்கும்? ஓ, நீ எத்தனை பொண்ணு அந்த மாதிரி பார்த்திருக்க? டி பின்ன என்ன ஹீரோயிசம் காட்டிட்டு வரீங்களா? ஆல்ரெடி பிரச்சனை இருக்கான் சார், போயிட்டு ஏதோ ஹீரோயிசம் காட்டுற மாதிரி இவர் பொண்டாட்டிய பார்த்தா இல்ல நினைச்சாலே அடிப்பாராம் சார். மனசுல என்ன ஏதாச்சும் மனசுல நினைக்கிற ரீடர் எதனா வாங்கி வச்சிருக்கீங்களா என்ன? ஆ அல்ல அப்படி ஒண்ணு எதனா கடவுள்கிட்ட இருந்து வர வாங்கியிருக்கீங்களா? போடாங்கு இவனே, அவன் சும்மா நார்மலா கூட பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. இவனே ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வந்து அடிச்சு போட்டுட்டு வந்துட்ட அப்படிதானே? டேய், நான் உனக்கு எப்படா சொல்லி புரிய வைப்பேன்? அது அப்படி இல்லடா மச்சான். வேற எப்படி சொல்லு, வேற எப்படி? இப்ப என்னடா, நான் இங்க இருக்கிறதுதான் பிரச்சனை, அப்ப நான் கிளம்பிடுறேன் விடு. நீ இங்க இருக்கிறதுலாம் பிரச்சனை இல்ல, நீ என் கூட இருக்க பாரு, அதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு. நீ வேணா இங்க இரு, நான் கிளம்புறேன். என்னையும் போக கூடாதுங்கிற, நீயும் போக மாட்டேங்கிற, கடைசியில என்னையும் கூட்டிட்டு போய் ஜெயில உட்கார வைக்கணும், அதானே உன்னுடைய ஆசையா இருக்கு. அப்படிலாம் எதுவும் நடக்காதுடா. சரி, ஜெனிஃபர் போன் பண்ணும்போது ஏன் எடுக்கல? அதான் சொன்னனே, அவ ஏதாச்சும் லப லபன்னு பேசிக்கிட்டே இருப்பா, அவளை ஃபேஸ் பண்ண முடியாம தான் போன் எடுக்கல. இங்க பாரு மச்சான், இந்த மாதிரி பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோ, கடைசி வரைக்கும் அவ மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாமயே போயிடும். தயவு செஞ்சு உட்காந்து பேசு. லவ் பண்ணி தான்டா கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அவன் அவன் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவனே பத்து பதினஞ்சு பெத்துக்கிட்டு ஜாலியா இருக்கான்டா. லவ் மேரேஜ் தானேடா, அவன் மனசுல என்ன இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. நீ இல்லாம வாழ முடியுமா முடியாதான்னு கூட உனக்கு தெரியாது. போய் உட்காந்து முதல்ல பேசி அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. அவன் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றா, நீ எந்த அளவுக்கு அவளை லவ் பண்ற அப்படின்றத அவகிட்ட சொல்லு முதல்ல. போ. ஆக மொத்தத்துல நான் இங்க இருக்க கூடாது அதானே? டேய் டேய், யாருடா போன் பண்ணிக்கிட்டு இருக்கா? பாத்துக்கிட்டே இருக்க, எடுத்து பேசு. மச்சான் நீ பேசுடா. டீ பொண்டாட்டின்னு இருக்கு, நான் பேசணுமா? பைத்தியக்காரா, நீ தான்டா பேசணும், நீ தான்டா கல்யாணம் பண்ணிருக்க, ஏன் பொண்டாட்டி ஏடாது பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பைத்தியக்காரா பைத்தியக்காரா பைத்தியக்காரா. ப்ளீஸ் ப்ளீஸ் மச்சான், அவ வீட்டுக்கு வர சொல்றாளா இல்ல அப்படியே என்ன கிளம்பி போக சொல்றாளா என்னன்னு மட்டும் கேளுடா. உன்ன சரி இரு. ஆ ஹலோ சொல்லுமா.
ஹலோ கார்த்தி.
இல்லம்மா, கார்த்தி கொஞ்சம் வெளியே போயிருக்கான். நான் தான் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காண்டி வெளியே அனுப்பியிருக்கேன். அதாம்மா, ம், என்னம்மா ஏதாச்சும் விஷயமா என்கிட்ட சொல்லுமா, நான் வந்த உடனே சொல்லிடுறேன். எதனா இம்பார்ட்டனா?
அண்ணே, அது வந்து கார்த்தி கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லுங்க. தேவையில்லாம எதுக்கு அங்க வந்து தங்கிட்டு இருக்கான்? ம், ஒரு பிரச்சனை நடந்தா அதை ஃபேஸ் பண்ணணுன்ற தைரியம் கூட அவனுக்கு இல்லையா? கொஞ்சமாச்சும் அவனுக்கு புத்திமதி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆ, பைத்தியம் தான் அவன். நான் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறான். டீ
ஆ என்னதுண்ணே?
அது இல்லம்மா, அந்த பைத்தியத்தை தெளிய வச்சு அனுப்புறேன்னு சொல்ல வந்தேன்.
தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. எத்தனை வாட்டி தான் இதே மாதிரி அவன் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறானோன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒரு வாட்டி அவனை நம்பி நம்பி வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் எதையாச்சும் ஒண்ணு பண்ணி அப்படியே பாதி வெளியில விட்டுட்டு ஓடிடுறான். கொஞ்சம் கூட ஒரு ஆம்பளைன்ற மாதிரி நடந்துக்கவே மாட்டேங்கிறான். ஒரு பொண்ணு நானே தைரியமா இருக்கேன், பையன் அவன் தைரியமா இருக்கணுமா இருக்கக்கூடாதானே? நீங்களே சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. நான் உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எந்த விஷயம் நடந்தாலும் சரி பாதிலேயே அப்படியே விட்டுட்டு போயிடுறது. இதுக்கு பேர் என்ன?
கேக்குறால சொல்லு.
ஹலோ,
இல்லம்மா வந்த உடனே கேட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
உங்களுக்கும் என்னை பார்த்தா கேவலமா தான் தெரியுது. என்ன என்னுடைய சுச்சுவேஷன்ல இருந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்களே. என் லைஃப் ஆக மொத்தத்தை இப்படி ஸ்பாயில் பண்றதே அவனுக்கு வேலையா போச்சு. அவன் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாட்டியும் அவனை தேடி தேடி வரும்போதெல்லாம் இப்படி ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி அனுப்புறான். சேர்ந்து அப்படி பண்றானே தெரிய மாட்டேங்குது. பேசாம நான் எங்கேயாச்சும் போலான்னு முடிவெடுத்தாலும் அதுக்கும் போக முடியாத அளவுக்கு தடை பண்றான்.
அழுக வேண்டாம்னு சொல்லுடா. உன்ன ஆ, இங்க பாருமா, ஆ, அழுகாதம்மா, நான் வந்த உடனே சொல்றேன் சரியா? இப்ப அழுகிறதுனால ஏதாச்சும் மாறப்போதா என்ன? அவன் வந்த உடனே அவனை நாலு தட்டு தட்டி அங்க அனுப்புறேன் சரியா? நீ அழுகாதம்மா. ஆஹ் அங்க ஏதாச்சும் ப்ராப்ளமா? எல்லாம் ஓகே தானம்மா? ஆஹ் அம்மா எப்படி இருக்காங்க?
அத்தைக்கு ஸ்டொமக் பெயின் அதிகமாச்சுன்னு ஃபோர்த் ஸ்டேஜ்ன்றதுனால கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்க்காம ஹீமோதெரப்பியும் கொடுக்காம எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு. இதை பத்திலாம் அவனுக்கு எந்த கவலையுமே இல்லை. வேலை போயிட்டுனா இப்ப என்னென்ன நான் வேலைக்கு போக தானே செய்யறேன். என் சம்பளத்துல இருந்து அவன் எடுத்து பாத்துக்கிறதுல அவ்வளோக்கு எவ்வளோ என்னென்ன இருக்கு. ஏன்னா இவனுக்கு அதெல்லாம் புரியவே மாட்டேங்குது கொஞ்சம் கூட. ப்ளீஸ் அண்ணன், அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இப்ப கூட அவங்க தான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட கொடுத்து பேச சொல்றானும் தெரியும். இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன், தயவு செஞ்சு இதுக்கு மேல ஹர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க. கிளம்பி வீட்டுக்கு வர சொல்லுங்கண்ணே.
ஆஹ் அது வந்துமா, அவன் இப்பந்தாம்மா வந்தான். ஆஹ்
ப்ளீஸ்ண்ணே, கேவலமா பொய் சொல்லாதீங்க. எனக்கு பொய் சொல்றவங்களை பார்த்தாலே பிடிக்காது. ப்ளீஸ். அவன் அப்பமா வச்சு அவன் தான் இருக்கான்னு எனக்கு தெரியும். அவன் வாய்ஸ் கூடவா எனக்கு தெரியாம இருக்கு?
பேசுடா.
இல்லைண்ணே, ஃபோர்ஸ்லாம் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு நான் தேவைன்னா இன்னைக்கு நைட்டு வர சொல்லுங்க. இல்லை எனக்கு யாருமே தேவையில்லைன்னா அங்கே இருந்துக்க சொல்லுங்க.
ஏய் அப்படிலாம் இல்லடி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. ஆஹ் அன்னைக்கு நடந்த சண்டையில உன்கிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துகிட்டேன். அதான் உன்னை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம தான் இங்க வந்து கிடக்கேன். மத்தபடி இவன் ரூம்ல இவன் கூட இருக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தடி? ஆ அதுவும் இல்லாம நீ தாண்டி எனக்கு முக்கியம். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கேன்லாம் நீ நினைக்காத. நைட் என்ன, இதோ இப்பவுமே வரேன்.
தயவு செஞ்சு கிளம்பி வீட்டுக்கு வா.
ஆ சரி.
டேய், என்னடா மச்சான்? அது எப்படி அது எப்படி எனக்கு இவன் கூட இருக்கிறதுக்கு என்ன தலையெழுத்தான்? இங்க நான் ஏன் இருக்கணும்? உன்னை யாரு இங்க வந்து இருக்க சொன்னா முதல்ல? ம், மரியாதை வெளியே போயிரு மவனே. இனிமே மச்சான் கிச்சான்னு வந்து பாரு. உன் பொண்டாட்டி உன்கிட்ட பேசின உடனே என்ன கழட்டி விட்டுடல நீ. இதுக்கு தான்டா லவ் பண்றவங்க கூடவும் கல்யாணமானவங்க கூடவும் பழகக்கூடாதுன்னு சொல்றது. அதையும் மீறியும் நான் பழகின பாரு, என் புத்திய செருப்பாலேயே தான்டா அடிச்சுக்கணும். இல்லடா மச்சான், அது வந்து செருப்பாலேயே அடிப்பேன். தயவு செஞ்சு போயிரு, தயவு செஞ்சு போயிருன்னு சொல்லிட்டேன். ப்ளீஸ்டா மச்சான், நீயும் வாடா. செருப்பை கழட்டி அடிச்சிரும், வெளியே போயிடு. மச்சான், நீ இல்லாம நான் என்னடா பண்ணியிருக்கேன்? ம் நான் இல்லாத ரெண்டு மாசத்துல ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணமே பண்ணியிருக்க. என்ன அந்த பொண்ணு உன் கூட சரியா பேசி பழகி இல்லாம இருந்ததுனால அந்த பொண்ணை விட்டு வச்சிருக்க. இல்லைன்னு வச்சுக்கோ, அப்பவுமே குழந்தையும் பெற்றிருப்ப. டேய், அப்படியெல்லாம் இல்லடா மச்சான். ம் சொன்னாங்க சொன்னாங்க இல்லைன்னு. டேய், மரியாதைய விட்டு விட்டு போயிரு சொல்லிட்டேன். சாரிடா, வாடா, வந்து தொலைறேன். உன் கூட பழகி தொலைச்சம் பாரு, வந்து தொலைறேன் போ. <laughs> தேங்க்ஸ்டா மச்சான். பல்லு கட்டாத பல்லு உடைச்சிருவேன். சரி விடு, கோவப்படாத.
எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. மூணு நாளாக வீடியோஸ் போடாததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், நம்மளுடைய வீடியோஸில் வளகாப்பு மட்டும் இல்லை, வீட்லேயுமே எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, வளகாப்பு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு. ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல, வீட்டுக்கு நிறைய ரிலேட்டிவ் வந்ததுனால. ஸோ வந்து சண்டே வரைக்குமே எனக்கு அப்படி தான் இருக்கும். மண்டேலேருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வீடியோஸ் போடுவேன், நீங்கள் கேட்குற மாதிரி போடுவேன். இந்த மூணு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் ப்ராப்பராக எடிட் பண்ண முடியாது. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இன்னும் ரெண்டு குழந்தைங்க சேர்ந்து வர வந்திருக்காங்க, எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you சொந்தங்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆ அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எப் என்ன சொல்கிறதுனா, நான் வீடியோ போடலை அப்படின்றத ரெக்கக்னைஸ் பண்ணி நிறைய பேர் போடுங்க போடுங்க, ஏன் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க, எதுனா ப்ராப்ளமா உங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. வீட்டில் ஃபங்க்ஷன்றதுனால என்னால் கரெக்டாக ப்ராப்பராக வீடியோ எடிட் பண்ண முடியல. வீடியோஸ்க்கு வாய்ஸ் கொடுக்கணுன்னாலே எனக்கு ஒன்றரை ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர் கா சாலிடாக தேவைப்படும். ஸோ வீட்டில் ஃபங்க்ஷன்னா அப்போ தெரியும் இல்லையா, எல்லாருமே வருவாங்க. என்னால் வந்து உக்காந்து ஒரு இடத்துல வேலை செய்ய முடியல, அதனால தான் வீடியோ எடிட் பண்ண முடியல. சாரி சொந்தங்களே, இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கரெக்டாக வந்துடும். நன்றி சொந்தங்களே.